தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் செங்கல்பட்டு மாவட்டம் சார்பில் ஈசிஆர் சாலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. தமிழகத்தில் மது, கஞ்சா, போதை ஊசிகள் போன்ற பல போதைப் பொருட்களை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. பெரியவர்கள், இளைஞர்கள் ஆகியோரை கடந்து இன்று பதினெட்டு வயது நிரம்பாத சிறுவர்களிடமும் இந்த போதைப் பழக்கம் அதிகரித்து வருகிறது. போதைப் பழக்கத்திற்கு அடிமையானோர் தானும் கெட்டு தன் குடும்பத்தையும் சீரழித்து சமூகத்தையும் சீரழிக்கும் நிலை ஏற்படுகின்றது. போதை ஆசாமிகள் இஸ்லாமிய சமுதாயத்தை தான் குறிவைக்கின்றார்கள் என்று பரவலாக பேசப்பட்டும் வருகின்றது. படிக்க வேண்டிய மாணவர்கள் போதைப் பழக்கத்தினால் சீரழிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் பரவலாக காணப்படுகிறது. இதுபோன்ற சீரழிவுகள் நம் ஊருக்கு ஏற்படும் நிலைக்கு முன்னால் இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் சார்பில் தமிழகத்தில் பல இடங்களில் போதை ஒழிப்பு பேரணி நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதில் ஒரு பகுதியாக செங்கை கிழக்கு மாவட்டம் கானத்தூர் கிளை சார்பாக ஈசிஆர் சாலை டோல்கேட்டிலிருந்து மாயாஜால் வரை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் ஆயிரம்க்கும் அதிகமாக இஸ்லாமியர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கு பெற்று போதைக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி பேரணியில் கலந்து கொண்டனர். இதில் மாநில செயலாளர் அப்துல் முச்சின் சிறப்புரையாற்றினார். மாவட்ட தலைவர் தமீமுல் அன்சாரி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் தலைமை தாங்கினர். கிளை தலைவர் அமானுல்லா மற்றும் அனைத்து கிளை நிர்வாகிகளும் முன்னிலை வகித்தனர்.
தமிழகத்தை போதை இல்லா மாடலாக மாற்ற உறுதியேற்போம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.